அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு பொக்கிஷமான ஒரு ஸ்பெஷலான ஒரு வார்த்தையை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு வார்த்தை உங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமே, ஒட்டுமொத்த கஷ்டத்துக்குமே, ஒட்டுமொத்த தேவைக்குமே ஒரு பெரிய மாமருந்தா இருக்கும். இந்த ஒரு வார்த்தையை நீங்க எப்படிப்பட்ட தேவைக்கா இருந்தாலும் சரி, இந்த வார்த்தையை சொல்லி நீங்க அல்லாஹுவை அழைத்து பாருங்க. கண்டிப்பா அல்லாஹு தாலா இன்ஸ்டன்டாகவே விரைவா உங்களுக்கு அந்த விஷயம், எந்த ஒரு காரியமும் அந்த காரியத்தை கை கூட வைப்பான், அந்த தேவைகள் நிறைவேறும். 3 அசரிலேயே உங்களுக்கு பதில் கிடைத்து விடும். அது நீங்க எந்த பெரிய தேவைகளை நினைத்து ஓதினாலும் உங்களுடைய தேவைகள் எல்லாமே நல்ல விதமா நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நல்ல விதமா நடந்து முடியும். நீங்க ஏதாச்சும் உங்களுடைய வாழ்க்கை நல்ல விதமா மாறணும் அப்படின்னு நினைச்சு ஓதினாலும் சரி, இல்ல உங்களுக்கு செல்வம் பெருகணும், பணம் எங்களுக்கு தேவைப்படுது, பணம் எங்களுக்கு வேணும், கடன் தீரணும், இல்ல உங்களுடைய வாழ்வாதாரம் நல்ல நிலைக்கு வரணும், குடும்பத்துல ஒற்றுமை நிலணும், எப்பவுமே சண்டை சச்சரவு இல்லாம ஒற்றுமையோட என்னுடைய குடும்பம் இருக்கணும், இந்த மாதிரி நீங்க என்ன விதமான தேவைகளா இருந்தாலும் சரி, இந்த தேவைகளை அல்லாஹுவிடம் இந்த வார்த்தையை கொண்டு நீங்க ஓதி பாருங்க. ஏன்னா நிறைய நபிமார்கள் சொன்ன உச்சரிச்ச ஒரு வார்த்தை இது. எப்படிப்பட்ட பிரச்சனைகளோ வந்திருக்கு ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனைகள், ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கான். அந்த நிலையில அவங்க மனதார இந்த ஒரு வார்த்தையை தான் சொன்னாங்க. அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அல்லாஹு தஆலா நிமிடத்துல தீர்த்து வச்சான். அவங்க எதிர்பார்த்த வெற்றியை அவங்களுக்கு அளித்தான். நம்ம எந்த அளவுக்கு ஈமானோட சொல்றோம் அப்படிங்கிறதுல தான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மேல முழு நம்பிக்கை வச்சு இந்த ஒரு வார்த்தையை நீங்க மட்டும் சொல்லி பாருங்க. அது எவ்வளவு பெரிய பெரிய ஹாஜத்துகளா இருந்தாலும் கூட அந்த ஹாஜத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். அது இத்தனை நாளா நடக்கல அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கூட இந்த ஒரு வார்த்தையை கொண்டு கேட்டு பாருங்க.
இப்போ அந்த அமல் என்ன, எப்படி ஓதலாம், எந்த நிலையில ஓதணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றேன். இதை நீங்க 3 அசருடைய நேரத்துல இதை நீங்க ஓதுங்க. பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் தாராளமா இதை நீங்க ஓதலாம். எப்போ வேணாலும் நீங்க ஓதலாம் அப்படிங்கிற ஒரு மாதிரியான இந்த நிலையில தான் ஓதணும் அப்படின்னு கிடையாது. தாராளமா பீரியட்ஸ் டைம்லயும் ஓதலாம். இன்ஷா அல்லாஹ் நீங்க அசருடைய நேரத்துல 111 முறை 3 அசருக்கு ஓதுங்க. அந்த 3 நாள்லயே உங்களுக்கு அந்த சுப செய்தி, நீங்க ஆசைப்படுற அந்த ஒரு விஷயம் நடக்கிறத உங்களால கண் கூட உணர முடியும். இப்போ அந்த வார்த்தை என்ன அப்படின்னா, யா ரப்பனா, யா ரப்பனா, என்னுடைய இறைவனே அப்படின்னு நாம அல்லாஹுவ உரிமையோட அழைக்கிற வேண்டிய ஒரு வார்த்தை. எப்பவுமே நாம அல்லாஹுவ நமக்கான ஒரு விஷயமா, நம்மளுடைய நெருக்கமான ஒரு ஆளா அப்படிதான் நம்ம யோசிக்கணும். நீ என்னுடைய இறைவன், நீ என்ன படைத்தவன் நீ அப்படின்னு நாம அல்லாஹுவ உரிமையோட நம்ம எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துலயும் சரி அல்லாஹ்வை நம்ம உரிமையோட தான் கேட்கணும். எனக்கு நீ தான் செய்யணும், எனக்கு உன்னை விட்டா வேற யாரு இருக்கா, நீ தான் எல்லாத்தையும் செய்யக்கூடியவன், என்னுடைய இறைவன் நீ தான், என்னுடைய எஜமான் நீ தான், நீ தான் எனக்கு செய்யணும், நீ தான் எனக்கு இந்த விஷயத்த நடத்தணும், நீ தான் எனக்கு இந்த பிரச்சனையில இருந்து ஒரு தீர்வு கொடுக்கணும், நீ தான் என்னுடைய தேவையை நிறைவேற்றணும், என்னுடைய ஹாஜத்தை கபுலாக்கி தரணும். இந்த மாதிரி அல்லாஹ் கிட்ட உரிமையோட கேளுங்க. ஏன்னா எல்லா நபிமார்களுமே சரி எப்படி துவா கேட்பாங்க அப்படின்னா, என்னுடைய ரப்பே, என்னுடைய இறைவனே அப்படின்ட்டு அல்லாஹுவை வந்து உரிமை கொண்டாடி கேட்பாங்க. நம்ம அவங்க எல்லாரும் எந்த ஒரு வார்த்தையை கூட பல முறை ஓதி ஓதி கேட்க மாட்டாங்க, ஒரு முறை கேட்பாங்க. ஆனா முழு ஈமானோட கேட்பாங்க. ஒரு முறை அல்லாஹ் அழைத்து பார்ப்பாங்க. அந்த ஒரு முறையில அல்லாஹ் பதில் கொடுக்குறான். ஏன்னா அல்லாஹ் நம்மளுடைய கல்பை தான் பார்க்கறான், எந்த அளவுக்கு நம்ம கல்புல இருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்கறான். அந்த கல்பை நாம அல்லாஹ் சிந்தனையோட நம்ம வச்சுக்கிட்டு அழைத்து பாருங்க, கண்டிப்பா அல்லாஹ் தாலா அது எவ்வளவு பெரிய பெரிய ஹாஜத்துக்களா இருந்தாலும் கூட அந்த ஹாஜத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருவான். நீங்க ஆசைப்பட்டுட்டு இருக்கிற விஷயம் அது உங்களுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நீங்க இருந்தா கூட இந்த ஒரு வார்த்தையை கொண்டு நீங்க அல்லாஹ் அழைத்து பாருங்க, கண்டிப்பா அல்லாஹு தாலா உங்களுக்கு பதில் கொடுக்கறத உங்களால கண்கூட உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு மேல முழு நம்பிக்கையோட முழு ஈமானோட இந்த அமலை செஞ்சு பாருங்க. விரைவா உங்களுடைய எவ்வளவு பெரிய ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொள்ள இந்த ஒரு பொக்கிஷமான வார்த்தை உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.